பிரச்சனைக்கு வரும். வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்திங்கன்னா எண்டு டு எண்ட் என்கிரிப்டட். என்கிரிப்ஷன்னா என்னன்றதை போன வீடியோவிலே நம்ம சொல்லியிருக்கிறோம். டைம் இருக்கிறவங்க அந்த வீடியோவை போய் பாருங்கள். அந்த அரட்டை ஆப் சொல்லும்போதே அதில் வந்து எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன்னா எப்படி அப்படின்னு, அதாவது என்னென்னா அனுப்புகிறவருக்கு என்னன்னு தெரியும், அதுக்கப்புறம் என்கிரிப்ட் ஆகிடும். என்கிரிப்ட் ஆகி அந்த மெசேஜ் போய் சேரும்போது நடுவில் எந்த, அதாவது இப்போ வாட்ஸ்அப்லேயே ஒருத்தர் வேலை பார்க்குறாருன்னு வச்சிங்களேன், உங்கள் மெசேஜ் வந்து அந்த வாட்ஸ்அப்பில் இருக்கிற சர்வரில் போய் இருக்கணும்ல, அப்போ தானே அந்த சர்வர்லேருந்து நீங்கள் ரிசீவ் பண்ணுறவருக்கு போய் சேரும். அப்போ நடுவில் ஒரு கம்ப்யூட்டர் ஒன்று இருக்கும். அப்போ அந்த கம்ப்யூட்டரை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருப்பார்ல, அப்போ அவர் ஓப்பன் பண்ணாருன்னா எந்த நம்பரை வேணாலும் தேடி பார்த்தா என்ன என்னென்ன மெசேஜ் இருக்குன்னு போய் பார்த்துட முடியும். நம்ம கம்ப்யூட்டரை இப்போ கம்ப்யூட்டர் மாதிரியே கற்பனை பண்ணிக்கிங்க. சர்வர்னால் வேறு ஒன்றும் கிடையாது, கம்ப்யூட்ரு, அது ஒரு கம்ப்யூட்டர், அவ்வளோதான். அந்த கம்ப்யூட்ரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இன்டர்நெட்டோட கனெக்ட் ஆகிருக்கும், அவ்வளோதான். அதுக்கு தேவையான சாஃப்ட்வேர்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அது நான் அது சர்வர்னு சொல்கிறது. அப்போ வாட்ஸ்அப்போட சர்வரில் இந்த மெசேஜை அந்த சர்வரை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு இன்ஜினியர் இல்லை அதுக்கு ஆக்சஸ் இருக்கக்கூடிய ஒரு நபர் போய் ஓப்பன் பண்ணி பார்த்தா படித்தா படித்தா ஒன்றும் படிக்க முடியாது, ஏன்னா என்கிரிப்டடாக இருக்கும். இப்போ என்கிரிப்டடாக இருக்கக்கூடிய மெசேஜ் அந்த பக்கம் போய் சேரும்போது டீக்ரிப்ட் ஆகி அவருக்கு நீங்கள் அனுப்பின மெசேஜோட வடிவத்தில் காட்டும். இப்போது உங்கள் வாட்ஸ்அப் செய்திகளை யார் படிக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா அனுப்புகிற நீங்கள் படிக்கிறீங்க, ரிசீவ் பண்ணுற அவர் படிக்கிறார். இப்போது புதிதாக